பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இர்ஷாததே ஹபீப் ஞானோபதேசங்கள் ஷேஹே காமில் ஆரிஃப் பில்லா அல்ஹாஜ் ஹாஜா ஹபீபுல்லா ஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அருளியது. அத்தியாயம் 34. நாம் வஹ்தத்தினை இழந்து அதன் நலனை இழந்து விட்டதற்கு காரணம் என்ன? இதற்கு ஏதாவது பரிகாரம் செய்யலாமா? ஒதுங்கியிருப்பதே பரிகாரமாகும். வஹ்தத்தின் நலனை பெற அந்நியர்களை விட்டும் நாம் ஒதுங்கியிருப்பதே சரியான பரிகாரமாகும். நாம் தனித்தும் இருக்க வேண்டும். நாம் வஹ்தத்தையும் முர்ஷிதுடைய மற்றும் அவுலியாக்களுடைய நினைவையும் சகவாசத்தையும் தியானத்தையுமே உள்ளத்திலே இருத்த வேண்டும். நம்முடைய உள்ளம் எனும் செம்பை தங்கமாக்கி வைக்கும் அக்சீர் எனும் ரசவாதம் இதுவேயாகும். ஷெய்கின் உறவும் தோழமையுமே உன் மனதை தங்கமயமாக்கி வைக்கும் என்பது உருது பாடலொன்றின் கருத்தாகும். ஹக்கை தேடும் ஞானவான் எப்போதும் முர்ஷிதின் நற்சகவாசத்திலேயே இருக்க வேண்டும். இந்த நல்லுறவே மனதை பரிசுத்தப்படுத்தி அந்தரங்க பாக்கியத்தை அடைய அருள் புரியும். பாக்கியம் கிடைக்காத போது கட்டாயம் நாம் அந்நியர்களை விட்டும் ஒதுங்கியிருக்க வேண்டும். ஏகாந்தமே மனதின் மாயையை போக்கும் கருவியாகும். தனித்து இருப்பதிலே இரண்டு வகை உண்டு. உஜிலத் என்றால் ஞான வழியில் தனித்திருப்பது என்று பொருள். இந்த ஏகாந்தம் இரண்டு வகைப்பட்டதாகும். ஒன்று, முரீதுகள் அந்நியர்களை விட்டும் ஒதுங்கி இருப்பது. ஞான வழியில் ஈடுபடாதவர்களை விட்டும் இயன்ற மட்டும் தூர விலகி இருப்பது. இன்னொன்று, உள்ளத்தை விட்டும் அந்நிய அம்சங்களை ஒதுக்கி தள்ளி தனித்திருப்பது. இது விவேகிகளுடைய ஏகாந்தமாகும். அதாவது பிரபஞ்சத்திலுள்ள சகலவற்றையும் உள்ள கமலத்திலிருந்து நீக்கிவிட வேண்டும். கல்பு என்ற மியாராபிலும் பாத்தின் என்ற கஅபாவிலும் அல்லாஹ் அல்லாத விக்கிரகங்களை எண்ணங்களை கொண்டு நுழைக்கக்கூடாது. மாசிவா எனும் அந்நிய தன்மைக்கு இடம் தரக்கூடாது. அல்லாஹ் மட்டும்தான் அதில் குடியிருக்க வேண்டும். தஜல்லிக்கு மட்டும் அங்கு இடம் கொடுக்க வேண்டும். அந்நியத்தன்மையை ஒழிப்பது எப்படி? நம்முடைய இதயமோ மாசிவா எனும் அந்நிய அம்சம் நிறைந்ததாக உள்ளது. அந்த ஆபத்துக்களை ஒதுக்கி மனதை நம் ஆதிக்கத்தில் கொண்டு வருவது எங்ஙனம்? கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆபத்தை விலக்கிக் கொண்டு வா. இறுதியில் எல்லாவற்றையும் விட்டு பயமற்றவனாக மாறிவிடுவாய் என்பது ஓர் பாரசீக பாடலின் கருத்தாகும்.
இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊசாட்டங்களை போக்கி மனதை கழுவி சுத்தப்படுத்த வேண்டும். பிறகு அந்நிய எண்ணம் வராதபடி பாதுகாக்கவும் வேண்டும். அப்போதுதான் அமைதி குடிகொண்டு நல்ல வழக்கம் உண்டாகும். எனவே அல்லாஹுவை தவிர எந்த எண்ணமும் சிந்தனையை அருகில் வராதபடி உள்ளத்தை ஒதுக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எவ்வித அடையாளமும் இல்லாத தூய இடத்தில்தான் அஹதியத் இடம்பெற்று இலங்கும். அங்குதான் சிறுகளின் நாயன் குடிபுகுந்திருப்பான். இந்நிலையடைந்த ஞானிதான் தன்னை விட்டும் பனாவாகி ஹக்குடைய தாத்தில் ஹக்காக நிலைத்திருப்பார். நண்பனே, இந்நிலை எய்தினால் நீ சாஸ்தவமான அப்தி ஹயாத்தை வாழ்வை பெற்றவனாகி விடுவாய். அப்படிப்பட்ட நித்திய ஜீவியத்தை அடையாமல் இந்த உடலை விட்டு பிரிந்து போனால் மாபெரும் நஷ்டவாளியாக மாறிவிடுவாய். இன்னல் இன்சான லஃபீ ஹுசர், மனிதன் மாபெரும் நஷ்டத்தில் இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா எச்சரித்திருப்பதை கவனித்துப் பார். பிறகு பரிதாபப்பட்டு யாது பயன்? குருவிக்கூட்டம் வந்து பயிரை தின்று பாழாக்கி போன பிறகு பரிதாபப்பட்டு அழுதால் என்ன பயன்? இருவகையான முரீதுகளின் தன்மை. மேற்கூறிய வழிமுறைப்படியும் ஞான போதனைகளின் படியும் நடக்கும் ஞானவான்களில் இருவகையானவர்கள் இருக்கின்றார்கள். அதாவது முரீதே முஸ்தஇத் என்று ஒரு வகையும், முரீதே கைர் முஸ்தஇத் என்று இன்னொரு வகையும் ஆவார்கள். முரீதே முஸ்தஇத் என்பவர் ஞான வழியில் உஷாரானவராகவும் கெட்டிக்காரராகவும் மனதாலும் உடலாலும் உயிராலும் தன்னுடைய ஷெய்கை விரும்பி தியாகம் செய்யக்கூடியவராகவும் இருப்பார். முர்ஷிதுடைய போதனைகளை ஒருபோதும் தட்டி கழிக்க மாட்டார். நீ நெருப்பில் விழுந்து விடு என்று முர்ஷிது சொன்னால் முரீதானவர் ஏனென்றும் கேட்காமல் அந்த கட்டளையை முதலில் நிறைவேற்ற துணிவார். பிரேதமானது குளிப்பாட்டுபவருடைய கையில் சலனமற்று கிடப்பது போல முர்ஷிதுடைய ஆதிக்கத்தில் வீழ்ந்து கிடப்பார். முர்ஷிதிடம் திடமான நம்பிக்கை வைத்திருப்பார். இஸ்திஹ்தாத் எனும் மனோ உறுதியில் தளராதவராகவும் லாயக்கான தகுதியுள்ள சிஷ்யராகவும் விளங்குவார். இரண்டாவது வகை முரீது கைர் முஸ்தஇத் ஆவார். சோம்பேறியாகவும் மந்த மதியுடையவராகவும் இருப்பார். செக்கு மாடு போல் செக்கை சுற்றி சுற்றி வருவதே அல்லாமல் செக்கினால் என்ன பயன் என்பதை அறிய மாட்டார். இவர் முர்ஷிதின் கட்டளைகளையும் உத்தரவுகளையும் சரிவர நிறைவேற்ற மாட்டார். அங்கும் தன்னுடைய சுயநலம் என்பதிலேயே கண்ணும் கருத்துமாக இருப்பார். தன் உயிரே அவருக்கு பிரியமானதாக இருக்கும். பிறரை பற்றி சிரத்தை இருக்க மாட்டாது. கஷ்டம் கண்டு பயந்து ஓடுவார். சுலூக்குடைய ஞான கடமைகளிலும் மனம் லயிக்காமல் உள்ளாலும் கள்ளனாக இருப்பார். இவர் பேரளவில் ஷேகிடம் முரீதாக இருந்தாலும் கடமைகளை நிறைவேற்றுவதில் முரீதாக இருக்க மாட்டார். இவர் இத்துறையில் நா லாயக், நாக்கிஸ், அருகதையற்றவரும் பக்குவமற்றவரும் என்று இழித்துரைக்கப்படுவார்.